வணக்கம். அண்ட் இங்கே இருக்க ப்ரெஸ் மீடியா எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப பெரிய வணக்கம். அண்ட் டைரக்டர் வந்து என்னை கூப்பிட்டு இதை டிஸ்கஸ் பண்ணும்போது நான் எப்படி பண்ண போகிறேன் அப்படின்ற மாதிரி ரொம்ப யோசிச்சிருந்தேன். Because நிறைய மேக்கப் ஆர்டிஸ்ட் எவ்வளோ பேர் இருந்தாலும் இந்த ஒரு விஷயத்த இமிடியட்டாக இமிடியட்டாக பண்ணிகிட்டே இருக்கணும். ஏன்னா கேமரா போயிட்டே இருக்கும், ஃபுல்லாக நைட்டில் தான் ஷூட் போயிட்டுருக்கோம். இமிடியட்டாக இமிடியட்டாக பண்ண சொல்லிகிட்டே இருப்பாங்க, நாங்கள் பண்ணிகிட்டே இருப்போம். ஆர்ட் டீமும் நாங்களும் சேர்ந்து பயங்கரமாக ஒர்க் பண்ணோம். அண்ட் கேமரா சூப்பராக பண்ணாங்க. அண்ட் ரொம்ப சேலஞ்சிங்காக இருந்துச்சு. அண்ட் இந்த படத்தில் வர அந்த ரியல் கேரக்டர் டைரக்டர் சொன்னதை மூணாவது நாளாக ரியலாக பார்த்தது நான் தான். எனக்கு 3 நாள் உடம்பு சரியில்லாமல் போய் திருவண்ணாமலை கோயிலில் சுற்றி போட்டு திருப்பி வந்து திருப்பி நான் இந்த மூவியை பண்ணி கொடுத்தேன். ஆனால் அது யாருக்குமே இங்கே இருக்கிறவங்களுக்கு தெரியாது. மூவி ஷூட் முடிஞ்ச 17th டே வந்து நான் சொல்லும்போது காரை நிப்பாட்டி இறங்கி ஓடி அதெல்லாம் ஒரு வேற லெவல் எக்ஸ்பீரியன்ஸ். ஸோ நான் என்ன பார்த்தனோ அதை வந்து நான் இந்த படத்தில் கடைசி சீனில் வச்சுருப்பேன் மேக்கப்பில். ஸோ நீங்கள் எல்லாரும் சப்போர்ட் பண்ணுங்கள். அண்ட் இந்த மாதிரி யங்ஸ்டர்ஸ் நிறைய டேலண்ட் இருக்கிற பீப்புளும் மேக்கப் பண்ணுறவங்க நிறைய பேர் இருக்காங்க வெளியில். ஸோ அவங்களுக்கும் கொஞ்சம் வாய்ப்பு கொடுத்தீங்கன்னா அவங்களும் அடுத்தடுத்த பெரிய லெவலில் போவாங்க. அண்ட் எனக்கு வாய்ப்பு கொடுத்த இந்த மொத்த க்ரூவுக்கும் பெரிய பெரிய நன்றிகள். Thank you.